வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 26, அரசனா அறிஞனா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அவ்வை அவர்களுடைய தலைப்பே நமக்கு கவிதையினுடைய கருத்தை சொல்லிவிடும். அரசனா அறிஞனா ரெண்டு பேரில் யார் சிறந்தவர்கள் என்றால் அறிஞன்தான் சிறந்தவன். எப்படி சொல்கிறாய் என்றால் பதில் சொல்கிறாங்க. மன்னன் ஒரு பக்கம், மாசற கற்றோன் மறுபக்கம். இது ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அடிக்கோடிட்டு கவனிக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். கற்றவன்னு சொல்லலை, மாசு அற கற்றவன். படிக்கிற படிப்பை நம்ம ஆழமாக படிக்கணும். குற்றமில்லாத கற்றவனையும் அரசனையும் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அரசனை விட இந்த கற்றவன் சிறப்புடையவன். என்ன காரணம் என்றால், அரசருக்கு அவர் தேசத்தில் மட்டும்தான் மதிப்பு. ஆனால் அறிஞருக்கு அப்படி அல்ல. அவர் எந்த தேசத்துக்கு போனாலும் அவரது அந்த அறிவின் ஆழம் கருதி அவருக்கு மதிப்பு கொடுக்கப்படும். அதனால்தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார்? அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அது மட்டுமன்று, அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்கிறார். செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். இந்த அறிவானது எந்த பகையையும் பகைமையிலிருந்தும் நம்மை காத்துவிடும். அது மட்டுமல்ல, யார் ஒருவரும் நமக்கு துன்பம் கொடுக்காத வண்ணம் ஒரு அரண் போல நாம் கற்ற கல்வி இருந்து நம்மை பாதுகாக்கும். எனவே நாம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயத்தில் அந்த படிப்பையும் நம்ம ஆழமாக குற்றம் குறை இல்லாமல் படிக்க பழகணும். அவசர அவசரமாக இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறதுன்னு ஆயிடுச்சு. அதனால தான் வாழ்க்கை கல்வி தொலைந்து போனது. வாழ்க்கை கல்வி தொலைந்து போனதுனால்தான் நம்ம இன்றைக்கு எதற்கும் கை கட்டி நிற்கிற ஒரு அடிமை மனோபாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கம்பீரம் நம்மக்கிட்ட இல்லை பாருங்க. நான் எது சரியோ அதைத்தான் செய்வேன், விதிமுறை என்ன சொல்கிறதோ அதற்கு உட்பட்டு நடப்பேன் என்கிற ஒரு கம்பீரம் வேண்டும் கற்றவர்கள் நடுவில். அதற்கு நாம் மாசற கற்றவர்களாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.